பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நான் பிழைத்துக் கொள்ளுவேனா? என்னுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாகவே காணப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் பலவீனப்பட்டு காணப்படுகிறேன். எனக்கு ஆறுதல் சொல்லுவதற்கு யாருமே இல்லையே. என்னை ஒதுக்கி வைத்தது போல் இருக்கிறேனே. நான் என்ன செய்வேன் என்று அநேக ஜனங்கள் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷன் அப்பத்தினால் அல்ல, ஆண்டவருடைய ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று ஒவ்வொரு ஜனங்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், உபாகமம் எட்டாம் அதிகாரம் மூணாம் வசனத்தின் இடைப்பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் மனுஷன் உட்கொள்ளக்கூடிய உணவு அல்ல, அவனை திடப்படுத்துவது, பலப்படுத்துவது, அவனை தப்புவிக்க செய்வது, அவனுக்கு ஆறுதல் கொடுப்பது. வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, மனுஷன் சாப்பிடக்கூடிய அப்பத்தினால் அல்ல, தேவனுடைய வார்த்தையினால் பிழைப்பான். தேவனுடைய வார்த்தை அவனுடைய இருதயத்துக்குள் வரும்போது அவனுடைய காயங்கள் ஆற்றப்படும். அவன் எந்த வியாகுலத்தோடு இருக்கிறானோ, அவள் எந்த வியாகுலத்தோடு இருக்கிறாளோ, அவர்களுடைய காயங்கள் ஆண்டவருடைய வார்த்தையினால் கட்டப்படும். அதான் வேதம் சொல்லுகிறது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல ஜீவனோடு இருப்பது, ஒவ்வொரு வார்த்தையும், ஆண்டவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் தான் அவனை ஜீவனோடு பாதுகாத்து வைத்திருக்கிறது. நாம் இன்னைக்கு ஜீவனோடு இருப்பது ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நாம் பலப்பட்டு கொண்டிருப்பதனால தான் நாம் இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறோம். நாம் உண்ணுகிற உணவு நம்மை ஜீவனோடு வைப்பதில்லை, நாம் உடுத்துகிற உடை நம்மளை ஜீவனோடு வைப்பதில்லை. நம்மை ஆறுதலும் தேறுதலும் படுத்தி அனுதினமும் நமக்கு வேண்டிய மன்னாவாகிய வசனத்தை நமக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய தேவனுடைய வார்த்தை நம்முடைய செவிகளில் கேட்பதினால்தான் நாம் இன்றைக்கு உயிரோடே இருந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பலவீனங்கள் வந்தது, எத்தனையோ பாடுகள் வந்தது, எத்தனையோ கஷ்டங்கள் வந்தது, எத்தனையோ நெருக்கங்கள் வந்தது, எத்தனையோ அவமானங்கள் வந்தது, எத்தனையோ முறை வெட்கப்பட்டு போகிற மாதிரியான சூழ்நிலை வந்தது. ஆனாலும் ஒன்றுக்கும் உன்னை விட்டு கொடுக்காமல் பாதுகாத்து அவருடைய வார்த்தையை தந்து அனுதினமும் உன்னை தேற்றி வழி நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரே என்றால் அவர் உன்மேல் வைத்த சுத்த கிருபை, அந்த கிருபை மட்டும் இல்லைனா நீ என்றைக்கோ அழிந்து போயிருந்திருப்பாய். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு கொடுத்த வார்த்தை தான் உன்னை திடப்படுத்தினது, உன் காயத்தை கட்டினது. அவமானப்பட்ட இடத்துல, அசிங்கப்பட்ட இடத்துல அழுது கொண்டிருந்த உனக்கு ஆறுதல் கொடுத்தது இந்த வார்த்தை தான் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். உன்னை அநேகர் ஏளனமாய் பேசியிருக்கலாம். நீ ஒதுக்கப்பட்டவள், நீ ஏன் இங்கெல்லாம் வருகிறாய், உன்னை நாங்கள் கூப்பிடவில்லையே என்று உன்னை ஓரமாய் ஒதுக்கி வைத்தது போல இருந்திருக்கலாம். ஆண்டவரே, நான் ஒன்றும் இல்லாதவள் ஆனதினால தானே என்னை இப்படி ஒதுக்கி வைக்கிறார்கள் என்று நீ மனதுக்குள்ளாடியே நினைத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் காயத்தை கட்டி உனக்கு வேண்டிய மருந்தை போட்டு உனக்கு நான் தரக்கூடிய வார்த்தை உன்னை தப்புவிக்கும், உன்னை இக்கட்டிலிருந்து உன்னை தப்புவிக்கும், மரண குழியிலிருந்து உன்னை தப்புவிக்கும். நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அநேகருடைய வார்த்தைகளை கேட்டு நீ நம்பாத. மனுஷனுடைய வார்த்தை கண்ணியை வருவிக்கும். அவன் நயவஞ்சகமாய் பேசி உன் இருதயத்தை மழுங்கடிக்க பண்ணி உன்னை திசை தெரியாமல் ஆக்கி கொண்டிருக்கக்கூடிய சத்துருவின் கண்ணிக்குள் நீ விழுந்து விடாதபடிக்கு தேவனுடைய வார்த்தையை கேட்டு அவருடைய தேவ சமூகத்தில் நீ காத்திருப்பாயானால் உனக்குண்டான மேன்மை தானாகவே வந்து சேரும். அவருடைய வார்த்தை உன்னை புடமிடும். யோசேப்பு அவ தேவனுடைய வார்த்தையால் புடமிடப்பட்டான். யோசேப்பு ஒன்றுமில்லாத போதும் தன்னுடைய சகோதரர்களால் துரத்தி விடப்பட்டு படுகொலியில் தள்ளப்பட்டு, ஆண்டவரே, இந்த யோசேப்பு போத்திபாருடைய வீட்டில் அடிமையாய் விற்கப்பட்ட போதிலும் கூட எனக்கு இந்த பாவமெல்லாம் வேண்டாம், தேவனே போதும் என்று தேவ சமூகத்தில் உட்கார்ந்து கொடுத்த போது அவனை புடமிட்டப்பட்டது. தேவனுடைய வசனம், தேவனுடைய வார்த்தை அவனை புடமிட்டு கொண்டது. அவன் தப்புவிக்கப்பட்டான், அவன் பாதுகாக்கப்பட்டான். ஒவ்வொரு சிறையிருப்பிலிருந்தும் அவன் பாதுகாக்கப்பட்டான். கடைசியில் நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் அந்த எகிப்து தேசத்தின் அதிபதியாய் அந்த யோசேப்பு மாற்றினது போல அநேக குடும்பங்களில் அநேக ஜனங்கள் உங்களை நிந்தித்திருக்கலாம், அவமானப்படுத்தி இருக்கலாம், உங்களை வெட்கப்படுத்த நினைத்திருக்கலாம், உங்களை ஏமாற்ற நினைத்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை பார்த்து நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். என்னுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நீங்கள் நடப்பீர்களே ஆனால் உங்களை இந்த வசனம் உங்களை புடமிட்டு உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய்விடும். நீங்கள் அக்கம் பக்கம் பார்க்காமல் தேவனுடைய சமூகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பீர்களே ஆனால் உங்களுடைய வாழ்க்கை மேன்மை பெறும், உங்களுடைய வாழ்க்கை மேன்மை பெறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அன்பு தேவ ஜனமே, தேவனுடைய வார்த்தையை நீங்கள் உதாசீனப்படுத்தாதீர்கள். தேவனுடைய வார்த்தையை ஒரு காதில் கேட்டு மறுகாது வழியாய் விடாதீர்கள். அந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. அவருடைய வார்த்தையினால் தான் அநேக ஜனங்கள் பிழைத்து கொண்டிருக்கிறார்கள். அநேகருடைய சாட்சிகளை கேட்பீர்களே ஆனால் அவருடைய வார்த்தையை நான் கேட்டபோது எனக்குள்ளாடியே ஒரு மனமாற்றம் வந்தது என்று சொல்லக்கூடிய அநேக சாட்சிகள் இன்றும் உயிரோடு இருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. தேவனால் இவையெல்லாம் நடத்த முடியுமே ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆதியிலே இருந்த அந்த வார்த்தை இன்றைக்கும் உங்களோடு உங்கள் குடும்பத்தோடு இருந்து கொண்டிருப்பதனால தான் நீங்கள் பிழைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தையை தந்தீங்கப்பா. அந்த வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு தந்திருக்கீங்க ஆண்டவரே. நாங்கள் மனுஷரை நம்பி வாழ்ந்தது போதும் ஆண்டவரே. இனி மனுஷ தயவு வேண்டாம் ஆண்டவரே. மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு கேட்டு என்னுடைய மேன்மையெல்லாம் குறைக்கப்பட்டது. என்னுடைய வளர்ச்சிக்கு விரோதமாய் எரிச்சல் கொண்டு எழும்பின மனுஷர்கள் மத்தியில் நான் இனி மனிதனுடைய வார்த்தையை கேட்க மாட்டேன் ஆண்டவரே. நான் தேவனுடைய வார்த்தையை கேட்டு பலன் கொண்டு, ஆவியில் பலன் கொண்டு, என்னுடைய மாம்சம் சுட்டரிக்கப்பட்டு ஆண்டவரே நீர் எங்களை எழுப்பும்படியாய், மீண்டும் ஒரு விஷயங்களை கட்டி எழுப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடும்பங்களில் ஆண்டவரே தேவனுடைய வார்த்தை புடமிடப்படட்டும். ஒவ்வொரு ஜனங்களையும் தேவன் புடமிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் தாமே பெரிய காரியங்களை இந்த நாட்களில் தேவன் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலகத்தையே நோக்கி ஓடாதபடிக்கு, உலக காரியத்தையே உட்கொள்ளாதபடிக்கு ஆவியில் பலன் கொண்டு ஆவியில் இன்னும் அதிகமாய் உற்சாகமாய் உமக்கென்று விதனம் பண்ணக்கூடிய ஜனங்களாய் தேவன் அவர்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.